எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவாளரின் கையெழுத்து இல்லாமல் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி உதவியாளர் முடிவுகள் வெளியிடப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கிகளில் முன்னூற்று பதினோரு உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக சென்ற அக்டோபர் பதினோராம் தேதி போட்டித் தேர்வு நடந்தது. அந்த தேர்வை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். இந்த பணிக்காக எட்டு லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விடைத்தாள்கள் திருத்தப்பட்ட நிலையில் இருபத்தி ஐந்து பேர் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் ஐநூறு பேர் நூற்றி எண்பது மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் வெளியான தகவல் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியாக வேண்டிய முடிவுகள் வெளியாகவில்லை. மேலும் கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளராக இருக்கக்கூடிய ஐ ஏ எஸ் அதிகாரி நந்தகுமாருக்கு தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு விருப்பம் இல்லை என்ற தகவல் வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. முடிவுகள் தொடர்பான அறிவிப்பில் பதிவாளரின் கையெழுத்து இல்லை. வழக்கமாக தேர்வு முடிவுகளில் துறை தலைவர் அதிகாரியின் கையெழுத்து இடம்பெறும். ஆனால் பதிவாளருக்கு பதிலாக கூடுதல் பதிவாளரிடம் ஒப்புதல் பெற்று தேர்வு முடிவுகள் வெளியானதாக தகவல் வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவாளரின் கையெழுத்து இல்லாமல் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி உதவியாளர் முடிவுகள் வெளியிடப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கிகளில் முன்னூற்று பதினோரு உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக சென்ற அக்டோபர் பதினோராம் தேதி போட்டித் தேர்வு நடந்தது. அந்த தேர்வை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். இந்த பணிக்காக எட்டு லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விடைத்தாள்கள் திருத்தப்பட்ட நிலையில் இருபத்தி ஐந்து பேர் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் ஐநூறு பேர் நூற்றி எண்பது மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் வெளியான தகவல் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியாக வேண்டிய முடிவுகள் வெளியாகவில்லை. மேலும் கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளராக இருக்கக்கூடிய ஐ ஏ எஸ் அதிகாரி நந்தகுமாருக்கு தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு விருப்பம் இல்லை என்ற தகவல் வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. முடிவுகள் தொடர்பான அறிவிப்பில் பதிவாளரின் கையெழுத்து இல்லை. வழக்கமாக தேர்வு முடிவுகளில் துறை தலைவர் அதிகாரியின் கையெழுத்து இடம்பெறும். ஆனால் பதிவாளருக்கு பதிலாக கூடுதல் பதிவாளரிடம் ஒப்புதல் பெற்று தேர்வு முடிவுகள் வெளியானதாக தகவல் வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவாளரின் கையெழுத்து இல்லாமல் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி உதவியாளர் முடிவுகள் வெளியிடப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கிகளில் முன்னூற்று பதினோரு உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக சென்ற அக்டோபர் பதினோராம் தேதி போட்டித் தேர்வு நடந்தது. அந்த தேர்வை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். இந்த பணிக்காக எட்டு லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
விடைத்தாள்கள் திருத்தப்பட்ட நிலையில் இருபத்தி ஐந்து பேர் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் ஐநூறு பேர் நூற்றி எண்பது மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் வெளியான தகவல் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியாக வேண்டிய முடிவுகள் வெளியாகவில்லை. மேலும் கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளராக இருக்கக்கூடிய ஐ ஏ எஸ் அதிகாரி நந்தகுமாருக்கு தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு விருப்பம் இல்லை என்ற தகவல் வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. முடிவுகள் தொடர்பான அறிவிப்பில் பதிவாளரின் கையெழுத்து இல்லை. வழக்கமாக தேர்வு முடிவுகளில் துறை தலைவர் அதிகாரியின் கையெழுத்து இடம்பெறும். ஆனால் பதிவாளருக்கு பதிலாக கூடுதல் பதிவாளரிடம் ஒப்புதல் பெற்று தேர்வு முடிவுகள் வெளியானதாக தகவல் வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.